Praise Lord brothers sisters.
Praise Lord brothers and sisters. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தேவனை விட்டு தூரம் போன பிறகு திரும்ப நம்ம மறுபடி எப்படி ஆண்டவரோடு நெருங்குவது அப்படின்ற தலைப்புல நம்ம ஒரு நாலு காரியங்கள் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம். பொதுவா பாத்தீங்க அப்படின்னா, நம்ம சில நேரம் பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு பாவம் செஞ்சோ, இல்ல ஆண்டவர் மேல கோவப்பட்டோ, இல்ல ஏதோ ஒரு ஆஹ் டிஸ்ட்ராக்ட் ஆயோ நம்ம வந்து என்ன செய்வோம் அப்படின்னா, ஆண்டவரை விட்டு உம்
ம். ஒரு சில நேரம் ஒரு இழப்பு கு- ஒரு ஒருத்தவங்களுடைய நம்ம நேசித்தவர்கள் கூட போயிருக்கலாம், இறந்திருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒண்ணுனாலே நமக்கு அ- ஒரு இது காயங்கள் இருந்திருக்கலாம்.
உம் எப்படினாலும் நம்ம ஆண்டவரை விட்டு விலகி இருக்கலாம்.
ம்.
ஆனா நம்ம ஆண்டவரோட திரும்ப நெருங்கணும் அப்படின்னு நினைக்கிறதே ஒரு பெரிய ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயம் தான். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேரு ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டவங்க பின்மாறி போனவங்க நிறைய பேர் வெளியே இருக்காங்க.
ம்.
சபையை விட்டு வெளியே போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. சபைக்குள்ளேயே இருந்தாலும் மனதளவுல ஆண்டவரை விட்டு இருதயத்துல பிரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
வருவாங்க, ஆராதிப்பாங்க, மத்தபடி அவங்களுக்கும் ஆண்டவருக்கும் இருதயத்துல ஒரு எந்த ஒரு கனெக்ஷனுமே இருக்காது. நம்ம ஏற்கனவே ரீசெண்டா ஒரு வீடியோ பார்த்த மாதிரி வாயினால் பக்கம் இருதயத்தினால் தூரம்ன்ற மாதிரி இருப்பாங்க.
ம், தூரம்.
ஆஹ் இதை நம்ம ரியல் லைஃப்லயே நம்ம நிறைய பேர் பார்க்கலாம்.
ம்.
நிறைய பேர் முன்னாடி ரொம்ப க்ளோஸா ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப க்ளோஸா இருந்திருப்பாங்க. ஆனா போக போக ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால பிரிஞ்சிருப்பாங்க. இல்ல அப்படின்னா ஒரே கிளாஸ்ல சரி ஓகே பார்த்து சிரிக்கணுமே அப்படின்ற மாதிரி சிரிப்பாங்க. ஆனா இருதயத்துல வந்து ரொம்ப வந்து தூரமா இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும். ஆனா ஆண்டவர்கிட்ட நம்ம இப்ப வந்து ஒன்ஸ் நம்ம விலகிட்டோம் அப்படின்னா நம்ம திரும்ப எப்படி வரலாம்னா ஒப்புரவாகணும். ஆண்டவரே, ஒண்ணு நம்ம பாவத்தினால விலகிட்டாலும் சரி, இல்ல என்ன ஒரு விஷயத்தினாலும் இது பண்றோம்னாலும் சரி, ஆண்டவரோட உட்கார்ந்து பேசணும். உலகமே அதான் சொல்லுது, கம்யூனிகேட் பண்ணுங்க, ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுங்க.
ம்.
இப்ப எந்த ஒரு பிரச்சனை பேசி தீருங்க.
பேசி தீருங்க.
அந்த ஒரு இதே இப்ப வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆயிடுச்சு, அந்த கோட் மாதிரி பேசி தீருங்க அப்படின்னு.
அந்த கோட் அந்த ம்.
அந்த மாதிரி நம்மளும் ஆண்டவர்கிட்ட வந்து ஒப்புரவாகணும். இப்ப நம்ம வந்து ஏசப்பாவுடைய சீஷர்கள்ல ரெண்டு பேர் வந்து ஆண்டவரை விட்டு ரொம்ப தூரம் போய் ரொம்ப இதானாங்க. ஒருத்தர் வந்து பணத்தினால ஏசப்பாவை வந்து காட்டி கொடுத்து தூரமா போனாரு. ஒருத்தர் வந்து பயத்தினால ஏசப்பாவை மறுதளிச்சாரு. கிட்டத்தட்ட ரெண்டு பேர் பாவமே வந்து இவர் பாவம் சின்ன பாவம், அவர் பாவம் பெரிய பாவம்னு சொல்ற மாதிரி இல்ல.
ம்.
ரெண்டு பேருமே ஒரு மோசமான ஒரு பாவங்கள் தான் வந்து அது ரெண்டையுமே நம்ம சொல்லணும்.
ம். அது ஏன் நம்ம வந்து அவ்வளவு தூரம் வந்து ரொம்ப அழுத்தி இது வந்து அதிக கொஞ்சம் பழி கொஞ்சம் பெரிய பாவம் அப்படின்னு சொல்றோம்னா, ஏன்னா அந்த ரெண்டு பேரும் இயேசுவுடன் மூன்று வருஷம், அந்த மூன்று வருஷம் வந்து கூடயே இருந்த ஒரு நபர், ஒரு நபரை பத்தி நல்லா தெரிந்ததான ஒரு ஒருத்தவங்க தான் அவங்க.
உம் கூடயே இருந்தவங்க. உம் ஆனா ஒருத்தருக்கு வந்து ஒருத்தர் வந்து அப்படியே இறந்து போய் தற்கொலை பண்ணி நரகத்துக்கு போறார்.
ம்.
தற்கொலை பண்ணாலே நமக்கு தெரியும் நரகம் தான்.
நரகம் தான்.
தற்கொலை பண்ணி நரகத்துக்கு போறாரு. இன்னொருத்தர் மேல ஆண்டவர் அவர் அப்போஸ்தலராகி சபையே கெட்டுறாரு.
ம்.
ரெண்டு பேத்துக்கு என்ன வித்தியாசம்? ரெண்டு பேருமே பாவம் பண்ணவங்க தான். ரெண்டு பேருமே ஆண்டவருக்கு விரோதமா துரோகம் பண்ணவங்க தான் ஒரு விதத்துல. ஆனா ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசமே இதுதான். யூ யூதாஸ் வந்து பாவம் செஞ்சதுக்கு அப்புறம் ஆண்டவர்கிட்ட வரல. மனிதர்கள்ட்ட அவர் யாரோட பாவம் செஞ்சாரோ அதே மனிதர்கள்ட்ட போய் ஐயோ நான் வந்து அவருடைய கில்ட்டி ஃபீலிங்க போய் சொல்றாரு, நான் வந்து பாவம் பண்ணிட்டேன் அப்படின்னு.
போனா. ம். குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்ற.
அவர் எந்த இடத்துக்கு வரணும்னா ஏசப்பாட்ட தான் வரணும்.
ம்.
நம்ம இன்னைக்கு வந்து அதுதான் நம்ம பண்ற பெரிய தப்பே. இன்னைக்கு நிறைய பேர் ஃபீல் பண்றாங்க, ஆண்டவர் விட்டு வெளியே போய் ஃபீல் பண்றாங்க. ஆனா ஃபீல் பண்ணதோட எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் சபையை விட்டு வெளியே வந்துட்டேன், ஏசப்பா விட்டு வெளியே வந்துட்டேன், எனக்கு கஷ்டமா தான் இருக்கு அப்படின்னு எங்க போய் சொல்றாங்கன்னா ஆஹ்
இருந்தாலும் திருப்பி சபைக்கு வரமாட்டாங்க, சர்ச்சுக்கு ஆண்டவர் சமூகத்துக்கு வரமாட்டாங்க. இனி அப்படியே போவோம், அப்படியே இருப்போம் அப்படின்னு சொல்லி திருப்பி பிசாசுட்டே போறது. அது என்ன பண்ணும் அப்படின்னா,
உம் அந்த அவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்கல்ல, அந்த அவங்க போய் அந்த வெள்ளிக்காசை எரிஞ்சிட்டு நம்ம குற்றமில்லா ரத்தம், அப்ப அவங்க சொல்லுவாங்க எங்களுக்கு என்ன அது உன் பாடு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஏன்னா அது உன் பாடு.
இதுதான் மனிதர்களுடைய இது.
ம்.
அவங்க அதுதான் என்-, எனக்கு என்னப்பா என் வேலை நிறைவேறிடுச்சு, உன்னைய வச்சு நான் செய்யணும்னு நினைச்சேன் அதை செஞ்சுட்டேன் அவ்வளவுதான்.
செய்யணும்.
அது பிசாசு வந்து அப்படிதான் வந்து இது பண்ணும். ஆனா அவர் எங்க வரணும், ஏசப்பாட்ட வரணும். பேதுரு வந்து அதான் பண்ணாரு.
ம்.
பேதுரு வந்து மன கசந்து அழுவாரு.
அழுக.
அழுதுட்டு திருப்பி வந்து ஏதோ ஒரு சூழ்நிலை அவர் வந்து அவர் தான் மீன் பிடிக்க போவோம் வாங்கலாம் போவாரு.
ம்.
ஆனா திருப்பி ஆண்டவர் வர்றப்ப அவரே வருவாரு. அந்த இருதயம்தான் ஆஹ் திருப்பி நம்ம ஆண்டவரோட நெருங்க வைக்குது.
ம்.
திருப்பி நம்ம ஒப்புரவாகணும், ஆண்டவர்கிட்டயே வந்து ஒப்புரவாகணும்.
அவரு யூதாஸ் அன்னைக்கு நான்று கொண்டு சாகாம பேதுரு மாதிரி கண்ணுல இருந்து கண்ணீர் விட்டிருந்தா கூட இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து அந்த ஒரு இது இருந்திருக்காது.
உம்
அவர் வந்து எ- எப்படி சொல்ல, ஆஹ் அந்த ஒரு டெசிஷன் வந்து அஹ் அந்த பிசாசு வந்து அப்படிதான் பண்ண வைக்கும். ஆண்டவர் நோக்கிதான் நம்ம என்ன ஒரு இது பண்ணாலும் ஆண்டவர் சமூகத்துல பொத்துன்னு வந்து விழுகிறதான் ஒரு பெஸ்ட் சொல்யூஷனே.
உம் வேணா நான் பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன் ஆண்டவரே, எனக்கு தெரிஞ்சும் பண்ணிட்டேன், தெரிஞ்சோ தெரியாம நான் பண்ணிட்டேன் ஆண்டவரே, ஆனா திருப்பி என்னை எப்படியாவது ஏத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அவர் சமூகத்துல வந்து அவரோட தான் ஒப்புரவாகணும்.
உம்.
அதுதான் நம்ம அதை செய்ய வேண்டிய ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு.
உம். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா வந்து நிச்சயமா பார்த்தோம் அப்படின்னா நம்ம தேவனை விட்டு தூரம் போனதுக்கு அப்புறம் நெருங்கி வ- வர வர முடியுமா, ஆண்டவர் என்னை ஏத்துப்பாருன்னா நிச்சயமா ஆண்டவர் வந்து ஏத்துப்பாரு. கண்டிப்பா நமக்கு அது பெரிய வாய்ப்பு இருக்கு. அவர் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டே இருக்காரு. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா அந்த குற்ற உணர்ச்சியில இருந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்மளும் ஃபர்ஸ்ட் வந்து வெளியே வரணும். ஐயோ, ஒரு சில நேரம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம நம்மளுடைய குற்ற உணர்ச்சியே நம்மளை வந்து ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்காம தலையே வெளியே காட்ட முடியாம அளவுக்கு இதாக்கிரும்.
உம்
நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, எல்லாமே இதாயிருச்சு. அதுக்கப்புறமும் நான் மன்னிப்பு கேட்டு, முக்கியமா ஆண்டவர்கிட்ட ஃபர்ஸ்ட் மன்னிப்பு கேட்கணும்.
உம்
இன்னொன்னு நம்மளை நம்மளே மன்னிக்கணும். இதுல பெரிய ஒரு விஷயம் என்ன இருக்கு அப்படின்னா, நம்ம வந்து நிறைய நேரம் மனிதர்கள் வந்து என்ன ஏசப்பாவை பார்த்த மாதிரியே மனிதர்கள் வந்து என்னையும் உடனே அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா அது வந்து நிச்சயமா வந்து கிடையாது.
ம்.
அதனால வந்து ஃபர்ஸ்ட் அந்த குற்ற உணர்ச்சியில இருந்து நம்ம வெளியே வரும்போதுதான் நம்ம மீண்டும் தேவனோட வந்து இணையறதுக்கு அதுவே ஒரு பெரிய ஒரு வழிவகுக்கும்.
ம். ஏன்னா அவருடைய பார்வை வேற, அவருடைய அன்பு வேற.
உம்
அந்த அளவுக்கு மனிதர் நம்ம மேல பாப்பாங்களான்னு தெரியாது. ஏன்னா அவர் இருதயத்தை பார்த்தாலுமே ஓகே இவங்க மனம் திரும்புறாங்கன்னு நினைச்சுக்குவாங்க. ஆனா மனிதன் என்ன நினைப்பாங்க, நம்ம செயலை பார்த்துதான் அவங்க திருப்பி அக்செப்ட் பண்ணுவாங்க.
ஆமா.
ஒரு மூணு மாசம் நாலு மாசம்.
செயல் வந்து ஒரே நாள்ல வந்து இதாக முடியாது. நம்ம ஒருத்தவங்களுக்கு நல்லவங்கன்னு நம்ம காமிக்க முடியாது.
உம்
யாராவது ஒருத்தவங்க இத்தனை வருஷம் பண்ணியிருந்தாலும் நீங்க மனப்பூர்வமா ஆண்டவர்ட்ட இருந்து ஆண்டவரே இனிமே நான் பண்ண மாட்டேன் நம்ம தீர்மானம் எடுத்திருப்போம். நம்ம இருதயத்தை மனிதர்களால புரிஞ்சுக்கவே முடியாது. ஆனா தேவன் இருதயத்தை அந்த அந்த உள்ள திரியங்களை ஆராய்ந்து அறிந்திருக்காரு. அதனால அவர் நம்மளை அக்செப்ட் பண்ணிப்பாரு. ஓகே இப்படி இப்படி இருக்கட்டு. மனிதர்கள் வந்து கொஞ்சம் போனா ஒரு ஆறு மாசமாச்சும் ஆகும், இல்லைன்னா ஒரு வருஷமாச்சும் ஆகும்.
உம்
அதனால வந்து நம்ம உடனே நம்மளை அக்செப்ட் பண்ணிக்கிறத விடமா நம்ம வந்து அவங்கள ஓகே நீங்க என்ன சொன்னாலும் பரவாயில்லன்னு சிரிச்சுட்டே விட்டுருங்க. ஆண்டவர் சமூகத்துல உட்காந்து ஆண்டவரே நான் நிச்சயமா இவங்க முன்னாடி நான் உங்க பிள்ளையா நான் வாழ்ந்து காமிப்பேன் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் சமூகத்துல கிருபை கேட்கணும். யாரு நம்மளை பார்த்து தப்பா சொன்னாங்களோ ஒரு காலத்துல அவங்களே நம்மளை வச்சு ஒரு சாட்சியா பலருக்கு சொல்ற அளவுக்கு நம்ம வாழ்க்கை மாறணும். அது
நாங்க அடிக்கடி இந்த பேதுரு நாங்க நம்ம சொல்லுவோம், நம்ம வீடியோலயே நீங்க பாத்துக்கலாம்.
உம்
பேதுரு வந்து ஆஹ் அன்னைக்கு வந்து போல்டா சொல்லிட்டு போவாரு, ஆண்டவரே எல்லாரும் போனாலும் நான் போக மாட்டேன்னு. அப்பதான் ஆண்டவர் அந்த ஸ்டேட்மெண்டே சொல்லுவாரு, இல்ல நீ தான் வந்து இன்னைக்கு மூணு முறை மறுதளிப்பன்.
உம்
ஒருவேளை பின்னாடி அந்த சீஷர்கள் கூட சொல்லியிருக்கலாம், அஹ் நாங்களா சும்மாதான்ப்பா போனோம், நீ ஆண்டவரை போய் மறுதளிச்சு சாபமும் விட்டு சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினாரு, அந்த அளவு நீ பண்ணிட்ட பேதுரு அப்படின்னு தான் சொல்லியிருக்கலாம்.
பணம் மனம் தொடங்கினார். உம்
ஆனாலும் அதெல்லாம் அவரு பெருசுபடுத்தாம அவர் தன் அந்த குற்ற உணர்ச்சியில இருந்து வெளியே வந்து தானும் வந்தனால்தான் அவர் அப்போஸ்தலருக்கே தலை ஒரு அவர் தான் வந்து ஆஹ் லீடரா மாற முடிஞ்சுச்சு.
உம் லீடரா மாற முடியும். ஏன்னா லீடரே ஒரு இடத்துல தப்பு பண்ணும்போது யாருமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க.
ஆஹ்
நீ ஏன் தப்பு பண்ணிட்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லி கேட்கதான் செய்வாங்க.
உம்
அப்போ அந்த லீடரே வந்து ஓகே இந்த குற்ற உணர்ச்சி எல்லாம் இல்லாம, ஏன்னா குற்ற உணர்ச்சி இல்லாம இருந்தாதான் அடுத்த டாஸ்க நம்மளால செய்யவே முடியும்.
சபைக்கு அது க கல்லா மூளைக்கல்லாய் அவர் தான் வந்து மாறினார்.
உம்
அவர் மேலதான் ஆண்டவர் சபை கட்டினாரு.
உம்
அதனால அவரு தான் நாங்க ரொம்ப எக்ஸாம்பிளா வந்து சொல்ற ஒரு விஷயம்.
ஒரு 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 இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கைய ஆண்டவர் வந்து சாட்சியுள்ள வாழ்க்கையா மாத்தணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம மனிதர்கள் சத்தத்தை குற்ற உணர்ச்சியில இருந்து வெளியே வரனாலே ஃபர்ஸ்ட் நமக்கு ஆண்டவர்ட்ட இருந்து கிருபை வாங்கணும்.
உம்
இன்னொன்னு மனிதர்கள் சத்தத்தை ரொம்ப கேட்க கூடாது.
உம் அடுத்து மூன்றாவதா பார்த்தோம் அப்படின்னா, எப்பயுமே நம்ம வந்து ஏதோ ஒரு விஷயத்தினால்தான் ஆண்டவரை விட்டு நம்ம தூரம் போயிருப்போம். மேக்சிமம் ஆண்டவரை விட்டு நம்ம தூரம் போறது வந்து ஏதோ ஒரு பாவத்தினாலதான் இருக்கும்.
பாவம் தான்.
அப்படி பாவத்தினால நம்ம தூரம் போயிருப்போம். ஆனா அது எந்த பாவத்தினால நம்ம போனோமோ அதே பாவத்தை வச்சு திருப்பி ஒரு டெஸ்டிங் நமக்கு வரும். எப்படி வந்து அது ரெண்டு பேருமே சாத்தானும் சரி ஆண்டவரும் சரி அதை வச்சு சோதிப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா ஆண்டவர் பொல்லாங்கினால் சோதிக்க மாட்டாரு.
உம்
இத இத நீ பண்ண வச்சிருவேன் அப்படின்னு ஆண்டவர் சோதிக்க மாட்டாரு.
உம்
பொல்லாங்கினால் சோதிக்கிறது பிசாசு தான்.
பிசாசா.
ஆனா ஆண்டவர் வந்து இந்த டெஸ்ட்ல நம்ம பாஸ் பண்றோமான்றத பாப்பாரு.
ஆஹ்
ஏன்னா யோபு கிட்ட பாத்தீங்கன்னா தெரியும், பிசாசு வந்து சொல்லும் யோபு விஷயத்துல ஆண்டவர்ட்ட வந்து சொல்லும், நீங்க வந்து இப்ப வந்து இப்படி இருக்கனாலதான் வந்து இது பண்றான், அவன் சரீரத்தை தொட்டு பாத்தீங்கன்னா அவன் சோதிப்பான் அப்படின்னு.
ம்.
உடனே ஆண்டவரே இடம் கொடுப்பாரு. சில டெஸ்டிங்க்கு வந்து பிசாசு வந்து பெர்மிஷன் கேக்குறப்ப ஆண்டவரே வந்து இடம் கொடுப்பாரு.
ம்.
அந்த மாதிரிதான் எந்த பாவத்தினால நம்ம ஆண்டவரை விட்டு வெளியே போனோமோ அதே பாவம் திருப்பி நம்மகிட்ட வரும். ஆனா அதை நம்ம பாஸ் பண்ணணும். அதை நம்ம எப்பயுமே மைண்ட்ல வச்சுக்கணும். ஒரு சகோதரர் கூட சாட்சியா வந்து சொன்னாரு, அவர் வந்து ஸ்மோக்ல ரொம்ப வந்து இந்த புகை பிடிக்கிற பாவத்துல இருந்து அவர் வந்து விடுதலை ஆகி வெளியே வந்தார். அப்ப ஒரு நாளைக்கே அவருக்கு வந்து நிறைய செலவு பண்ணுவாராம். அந்த இதை வாங்கி ஸ்மோக் பண்றதுக்கே அவர் சிகரெட் இந்த மாதிரிலாம் நிறைய வாங்கி செலவு பண்ணுவாராம். அப்ப ஒரு நாள் வந்து ஆண்டவர் அவரை தூக்கிட்டாரு, அவர் ரட்சிக்கப்பட்டாரு. அந்த அந்த பாவத்துல இருந்து அவர் வெளியே வந்துட்டாரு. வந்ததுக்கு அப்புறமும் ஒரு நாள் வந்து தெருல வந்து நடந்து போயிருக்காராம். ஒருத்தவங்க நான் ஃப்ரீயாவே உங்களுக்கு தரேன், நீங்க வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்கன்னு குடுக்குறாங்களாம்.
ம். அதே அந்த பாவ பழக்கத்த பழக்கத்த அந்த அதே ஒருவேளை ஒரு டப்பாவில குடுத்துருக்கலாம்.
உம்
ஏதோ ஒண்ணு குடுத்துருக்கலாம். நான் ஃப்ரீயா உங்களுக்கு இது தரேன்.
உம் உம் காசே கொடுக்க வேணாம், நீங்க சும்மா யூஸ் பண்ணுங்க அப்படின்னு.
நீங்க வந்து இது பண்ணுங்க. ஆ.
இதே மாதிரிதான் பிசாசு பாத்தீங்களா, நம்ம என்ன பாவத்தினால இருந்தோமோ அதே பாவத்தை திருப்பி ஆஹ் இலவசமா.
ம். இலவசமா, ரொம்ப லகுவா ஆடி வந்து அப்படியே நைஸா வந்து பண்ணுங்க.
உம்
அது அன்னைக்கு வந்து உங்களுக்கு காசு தான் உங்களுக்கு இதா இருந்துச்சு.
உம்
இன்னைக்கு என்ன நான் இலவசமா இருக்கேன், ஃப்ரீயா தானே கிடைக்குது.
உம்
இப்போ ஒரு நாள் ஸ்மோக் பண்ணா என்ன அப்படிங்கிற மாதிரி பிசாசு வந்து நமக்கு சொல்லும்போது அந்த டைமும் நம்ம வந்து விலகி ஓடணும்.
உம் உம் அப்ப நம்ம ரொம்ப நோட் பண்ணணும். இப்ப செல்போனுக்கு நம்ம அடிக்ட் ஆகி தான் ஆண்டவரை விட்டு விலகுட்டோம்னு வச்சுக்கோங்க. முன்னாடி எல்லாம் வந்து ஒன் மந்த்துக்கே ஒன் ஜிபி தருவாங்க.
ம்.
அப்ப நம்ம அடிக்ட் ஆகுற விதம் வேற மாதிரி.
வேற
ஏன்னா ஒன் ஜிபி தான் இருக்கும். அந்த ஒன் ஜிபியை நம்ம ஒன் மந்த் நம்ம யூஸ் பண்ணணும்.
ஒன் மந்த் யூஸ் பண்ணணும்.
அப்ப மேக்சிமம் பாத்தீங்கன்னா அப்ப யூடியூப்லாம் ரொம்ப யாரும் பார்க்க மாட்டாங்க.
பார்த்த மாதிரி இல்ல. ஆனா யூடியூப்லாம் இருந்திருக்கு.
வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் தான் ஆஹ் அதுதான் ரொம்ப.
அப்ப வாட்ஸ்அப் வர மெசேஜுக்கு ரிப்ளை பண்றதுக்கு தான் அந்த நெட்டே இருக்கும். ம்.
ஆனா அதே பிசாசு இப்ப பாருங்க, ஒன் டேக்கு ஒன் ஜிபி நான் தரேன், இல்ல ஒரு ஆஃபர் கூட வரலாம்.
ஒன் டேக்கு த்ரீ ஜிபி வரைக்கும் வருது.
உம் நான் வந்து உனக்கு நீ வந்து நெட்டு ஃப்ரீயாவே நீ யூஸ் பண்ணுப்பா அப்படின்னு கூட உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம், ஒரு ஒரு ஃப்ரீயா வைஃபை கனெக்ஷனோ எங்கேயோ உங்க ஆபீஸ்லயோ எங்கேயோ, இதெல்லாம் வந்து பிசாசுடைய தந்திரங்கள ஒரு தந்திரம்.
ம்.
உனக்கு என்ன, நீ வந்து அப்- அன்னைக்கு அவ்வளோ செல்போன் இது பண்ணி நீ வெளியே வந்தா திருப்பி ஆண்டவருக்குள்ள இப்ப திருப்பி நான் உனக்கு இலவசமாவே தரேன், நீ இவ்வளோ யூஸ் பண்ணு அப்படின்ற மாதிரி பிசாசு அவ்வளோ அவன் வந்து பய நீங்க வந்து ஃபர்ஸ்ட் இதுலயே தெரிஞ்சும் ஆஹ் தேவன் சிருஷ்டித்த மிருகத்திலே ரொம்ப தந்திரமானது சர்ப்பம் தான்.
ம். ம்.
அதனால சர்ப்பத்தின் மூலமா தான் பிசாசு வர்றான். அப்ப பிசாசு வந்து அவ்வளவு தந்திரமா தான் நம்மகிட்ட நைய வஞ்சகமா அந்த மாதிரிதான் பிசாசு வருவான். நம்ம என்ன நினைக்கிறோம், பிசாசுன்னா நிறைய நேரம் பய பயமுறுத்தி கொம்பு வச்சு அந்த மாதிரிதான் வரும்னு நினைக்கிறோம்.
பயமுறுத்தி. ஆ.
ஆனா அப்படியும் வருவான். ஆனா இந்த மாதிரியும் நிறைய நேரம் வந்து பிசாசு நம்ம எந்த பாவத்துல இருந்தோமோ அதே பாவத்தை திருப்பி காட்டி வருவோம். ஆண்டவர் அதனாலதான் அந்த விபச்சார ஸ்திரீயை வந்து மன்னிச்சு திருப்பி அனுப்புறப்ப, நீ இப்போ இனி பாவம் செய்யாதேன்னு ஆண்டவர் சொல்லி அனுப்புவாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதுக்கு முன்னாடி நீங்க பாவம் செய்த மனிதர்கள் கூட திரும்பி வரலாம். ஆனா அந்த பாவத்துக்கு நீ இடம் கொடுக்காத, நீ போ, திருப்பி பாவம் செய்யாத, நீ போமா, இனிமே உனக்கு பாவமே வராது அப்படின்லாம் ஆண்டவர் சொல்லவே இல்லை.
ம்.
நீ போ, திரும்ப பாவம் செய்யாதேன்னு தான் சொல்லி அனுப்புனாரு. அதனால இந்த ஒரு விஷயத்த நம்ம ஆண்ட நம்ம எஸ் சொல்றப்ப ஓகே நான் அந்த பாவம் வருது, நான் பாவம் செய்ய மாட்டேன்னு நான் சொல்றப்ப ஆண்டவர் ஜெயிக்கிறாரு அந்த இடத்துல.
ம்.
அந்த பாவம் நான் திரும்பி நான் செய்ய போறேன்னு நம்ம சொல்றப்ப பிசாசு வந்து சிரிப்பான் ஆண்டவரை பார்த்து. பாத்தீங்களா, ஒரு சின்ன டெஸ்ட் தான் வச்சேன், உங்க பிள்ளை அதுலயே விழுந்துருச்சு.
ம்.
அப்படி இப்படிதான் வந்து நம்ம நிறைய நேரம் ஆண்டவரை விட்டு தூரம் போறோம்.
நேரம் ஆண்டவர் ஆஹ் தூரம் போற தூரம் போறது. இன்னொன்னு ஒண்ணு, ஆண்டவரோட நெருங்கணும் அப்படின்னாலும் நம்ம நோ சொல்லணும். இந்த மாதிரி நிச்சயமா நிச்சயமா இங்க உட்கார்ந்திருக்க எங்களுக்கு மட்டும் எங்கள் எங்களுக்கெல்லாம் வராதுன்னு கிடையாது.
உம் வரும்.
எல்லாருக்குமே வந்து அது அதெல்லாம் வந்து மாம்சத்துல பிறந்த எல்லாருக்குமே அந்த மாம்சத்துக்குரிய போராட்டங்கள் வந்து இருக்கதான் செய்யும். எங்களுக்கு ஒவ்வொரு ஒரு வீக்னஸ்ல பிசாசு வந்து ஒன்னொன்னா பண்ணதான் செய்வான். ஆனா நம்ம அதுக்கெல்லாம் வந்து திருப்பியும் ஆண்டவரோட நெருங்கணும்னு நினைச்சோம்னா நம்ம நோ சொல்லிதான் ஆகணும். அப்படின்னாதான் நம்மளால அந்த ஒரு ஐக்கியத்துக்குள்ளே வர முடியும்.
உம் இப்ப ஒருவேளை உங்க நண்பர்கள் தான் ஆண்டவர் உங்களை விட்டு பிரிச்சாங்கன்னா அதே ஃப்ரெண்ட்ஸ் வந்து திரும்ப வருவாங்க.
உம்
அப்ப நம்ம ஒரு ஒரு டிஸ்டன்ஸ் வந்து அவங்களோட மெயின்டைன் பண்ணா நம்ம பழகுனா மட்டும்தான் திருப்பி நம்ம அதே பாவத்துக்குள்ள விழாம இருப்போம். இல்லைன்னா ஈஸியா பிசாசு வந்து நம்மளை திருப்பி விழ வச்சு திருப்பி நம்மளுக்கும் ஆண்டவருக்கும் அந்த டிஸ்டன்ஸ் வந்து திருப்பி வந்துரும்.
ஏன்னா ஏற்கனவே ஒரு டைம் வந்து எண்டிங் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு, அது எவ்வளவு மோசமான எண்டிங்.
உம் உம்
ஸோ எண்டிங் தெரிஞ்ச இடத்துல திருப்பியும் போய் விழுகிறோம் அப்படின்னா அது வந்து எப்படி சொல்ல, அது ஒரு வகையான துணிகரம்னு கூட சொல்லிக்கலாம்.
உம்
அதனால நம்ம அந்த இதுக்கெல்லாம் போக வேண்டாம். நியூ சாப்டர் இங்கிட்டு வர்றோமா, இப்ப இப்பயுமே நம்ம நெருங்குறதுக்கு வர்றதே நமக்கு ஒரு புது வாழ்க்கை வேணும்னு தான்.
உம்
அந்த ஒரு பழைய வாழ்க்கை எனக்கு வேண்டாம்னு சொல்லி தான் நம்ம திருப்பி புது வாழ்க்கைக்கு வரோம். ஏன்னா ஒரு டைம் நம்ம விழுந்துட்டோம், விழுந்ததுக்கு அப்புறமா புது வாழ்க்கைக்கு வர்றதுக்கு காரணமே இதுதான். ஏதோ ஒண்ணு நம்ம இழக்கிறோம், ஏதோ ஒண்ணு நமக்கு ஆண்டவருக்கு ஆண்டவர்கிட்ட இல்லாம எதுவுமே இல்லை அப்படிங்கிற நம்ம புரிஞ்சுட்டு தான் நம்ம நெருங்குறக்கே வாரோம்.
உம்
அப்படிங்கும்போது திருப்பியும் நம்ம அந்த ஒரு பாவம் இன்னொரு டைம் நம்ம நெருங்குறதுக்கு வரும்போது கூட இன்னொரு டைம் இடையில பிசாசு வந்தாலும் அந்நேரம் நம்ம நோ சொல்ல பழகிக்கணும், எஸ் இல்லாம. அடுத்து நம்ம கடைசியா பார்த்தோம் அப்படின்னா வந்து பொதுவா இப்ப வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்க கிட்ட நம்ம வந்து இன்னும் நெருக்கமா நம்ம பழகணும் அப்படின்னாலே எல்லாருமே சொல்ற ஒரு விஷயம், அவங்களோட நீங்க நிறைய நேரம் செலவிடுங்க, அப்போ உங்களுக்கு அவங்கள பத்தி நிறைய தெரியும், நீங்க அவங்களோட நல்லா க்ளோஸா பழகலாம்.
உம்
அதே தான் நம்மளுடைய தேவனுக்குமே.
உம்
மனிதர்களுக்கே நம்ம வந்து இவ்வளவு சொல்லும் போது ஒருத்தவங்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம அவங்களோட நீங்க பேசுங்க, இது பண்ணுங்க, டைம் அதிகமா ஸ்பெண்ட் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஒரு ஒர்க்ல இருக்கனா ஒர்க்ல நீ அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ண அப்போ உனக்கு நாலேஜ், படிக்கனா படிப்புல நீ டைம் அதிகமா ஸ்பெண்ட் பண்ண அப்போ உனக்கு நல்ல நாலேஜ் இருக்கும். அதே மாதிரிதான் திருப்பியும் நம்ம ஆண்டவரோட நம்ம வரணும் நெருங்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம யூஸ்வலா இருக்கிறத விட இன்னும் அதிகமான நேரம் வந்து ஆண்டவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன்னா ரீசெண்டா வந்து இப்ப நான் ஒரு வீடியோ பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு பையன் வந்து சாட்சியா வந்து சொல்லிட்டு இருந்தான். அந்த பையனுக்கு உண்மையாமே ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துல வளர்ந்த ஒரு பையன், ஆண்டவரை பத்தி ஓரளவு தெரியும். இப்ப பார்த்தோம் அப்படின்னா வந்து அவங்க ஊர்ல வந்து இந்த மாதிரி பைபிள் காம்படிஷன் வைக்கிறாங்க போல. அப்படி வைக்கும்போது அந்த பையன் அந்த வீடியோல சொல்லியிருந்த ஒரு விஷயம், நான் இது வரைக்கும் நான் ஆண்டவர் வந்து ஒரு ஒரு பார்வையில நான் பார்த்திருந்தேன், இவ்வளவு புரிஞ்சுக்கிட்டது எனக்கு இப்பதான். ஆனா இப்போ நான் ஆண்டவரோட உட்கார்ந்து இந்த காம்படிஷனுக்காக நான் ப்ரிப்பேர் பண்ணும்போது நான் படிச்சதான விஷயங்கள் எல்லாமே இப்ப ஆண்டவரோட நான் அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது
மூணு மாசம் வந்து அதுலயே அந்த அவங்க ப்ரிப்பேர் ஆகணும்.
ஆஹ் அப்படிங்கும்போது நான் இப்ப வந்து நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க அப்படின்னு அவங்க கொஸ்டின் கேட்கும்போது அந்த பையன் சொன்ன ஒரு விஷயம், ஆண்டவரையே நான் இன்னொரு ஒரு பார்வையில வேற ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல, ஓகே ஆண்டவர் நம்ம ஆண்டவரால இப்ப இப்படிலாம் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒவ்வொரு ஒரு ஒ- இன்னொரு நாலேஜ், ஆண்டவர் பத்தின இன்னொரு அறிவு வந்து எனக்கு வ- வந்துச்சு அப்படின்னு சொன்னா.
ம்.
அதே மாதிரிதான் நம்மளுடைய தேவன் வந்து இவ்வளவுதான் இவ்வளவுதான் அப்படின்றது இல்ல. ப- பைபிள்ல கூட அறுபத்தாறு புத்தகங்கள் இருக்கு. அறுபத்தாறு புத்தகங்களையும் எவ்வளவோ அதிகாரங்கள் இருக்கு. ஒவ்வொரு ஒரு வசனமுமே ஆண்டவருடைய ஒவ்வொரு ஒரு அவருடைய குணநலங்கள்லாம் நமக்கு வந்து ஒன்னொன்னா தெரியும். அதனாலதான் மித்த ஒரு சில பேர்லாம் ஒரு சரித்திர கதைகள் இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, சுயசரிதை இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு அந்த ஒரு சாப்டரோட ஓகே இது உங்க லைஃப்ல இவ்வளவுதான் அப்படின்னு நம்ம இவங்களை பத்தின ஒரு அறிவும் நமக்கு வந்துரும்.
சுயசரிதை இதெல்லாம் இருக்கும்.
இப்ப நம்ம மனிதர்களே இப்ப பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் நம்ம அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது இவங்களுக்கு இவங்களோட இது இது இவ்வளவுதான்ப்பா, இதையும் ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நம்மளால இவங்க இவ்வளவுதான் அப்படின்னு நம்மளால அடிச்சு சொல்ல முடியும். ஆனா நம்மளுடைய தேவன் அப்படி இல்லை. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் அவரால வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ண முடியுது. அதனால நம்ம எப்ப எப்பெல்லாம் வந்து ஆண்டவருடைய டைம் வந்து நம்ம அதிக அதிகமா ஸ்பெண்ட் பண்றோமோ அப்பப்பெல்லாம் வந்து திருப்பியும் நம்ம உள்ள வந்துக்கலாம். ஆண்டவர் பத்தின அறிவு நமக்கு இன்னும் நிறைய கிடைக்கும் போது நம்ம இந்த மாதிரி திருப்பி பாவத்துக்கு நம்ம விலகி போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம இனிமே வரும் நாட்கள்ல நம்மளுடைய வாழ்க்கையில இல்லாம இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். நம்ம வந்து ஒருவேளை நான் தூரம் போயிட்டேன், ஆண்டவர் கிட்ட நெருங்கணும் அப்படின்னா இந்த ஒரு நாலு விஷயங்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம், ஒரு சில விஷயங்கள் நீங்க பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம். நிச்சயமா இந்த விஷயத்தை நம்ம பண்ணும்போது மீண்டும் நமக்கும் தேவனுக்குள்ள இருக்கிறதான உறவை வந்து நம்ம மீண்டும் கட்டலாம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் உங்களுக்கு தெரியலனா பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.